Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பிடி கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம அரிசி மாவு பயன்படுத்த போகிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு இன்க்ரீடியண்ட்டை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. நான் உப்புமா ரவை தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்குங்க. இப்போ இதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் துருவல் சேர்த்து ரவையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு இதை பொறுமையாக நல்லா வறுத்துக்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ரவையை வறுக்கிறீங்களோ அந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ரவையோட கலரும் மாறக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சாஸ் பேனில் எந்த கப்பால் ரவை அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலேயே மூணு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் அளந்த அதே கப்பாலேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அரிசி மாவே பயன்படுத்தாமல் கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியுங்க. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரணும். கொதி வந்து வெல்லம் கரையிற வரைக்கும் இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு அகலமான கடாயில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போது வெல்லத்தில் கல் மண் தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஃபில்டர் ஆயிரும். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு பல்லு பல்லாக நறுக்கின தேங்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை முழுவதுமாக சேர்த்துக்கலாம். ரவையை நீங்கள் நல்லா வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்டிப்படாது. ரவையை நல்லா வறுக்கலைன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டிப்பட்டுரும். ஸோ அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மேலே தெறிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பார்த்து பக்குவமாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கிளற கிளற ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வந்துடும்.
இந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரவையெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டான பதத்துக்கு மாவு ரெடி ஆயிருங்க. நீங்கள் ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருந்துச்சுன்னா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆறி இருந்துச்சுன்னா நீங்கள் கைகளாலேயே இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஆனால் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கும் போது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே நீங்கள் கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் கொழுக்கட்டை வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து பிடி கொழுக்கட்டை ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உருண்டையாவோ இல்லை மோதகம் அச்சு இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் ஷேப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே நான் எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு முறை ரவையை வச்சு இந்த பிடி கொழுக்கட்டையை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் வாழலையை போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் நம்ம கொழுக்கட்டையை வச்சிடலாம். உங்ககிட்ட ஸ்டீமர் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரத்தில் வாழலையை போட்டுட்டு இந்த கொழுக்கட்டையை வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சாஃப்டாக கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்குங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்குங்க. ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.